வணக்கம் மக்களே, இந்த வீடியோல இன்னைக்கான எபிசோடு எப்படி போச்சு அப்படின்னு வந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்குல்ல, அந்த ரெண்டு ப்ரோமோ, இந்த எபிசோட இந்த ரெண்டு ப்ரோமோ எப்படி போயிட்டு இருக்கு? என்னடா ரெண்டு ப்ரோமோ சொல்றேன் தானே, முதல்ல வந்து ப்ரோமோ கணக்குல எனக்கு வந்து கிடையாது. ஸோ இரண்டு ப்ரோமோக்கள், இந்த இரண்டு ப்ரோமோல என்னென்ன நடந்திருக்கு அப்படின்னு நான் வந்து டீட்டெயிலாக சொல்றேன். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா அந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட் அண்ட் லைவ் அப்டேட்டுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது ப்ரோமோ. இந்த ப்ரோமோ பார்த்த வரைக்கும் எனக்கு உள்ளே இருந்து வந்த அப்டேட் இங்கே நான் பார்த்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்னே ஒன்று தான். என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பிஆர் டீம் சௌந்தர்யாவுக்கு பிஆர் டீம் இருக்காங்க அப்படிங்கிறத வந்து சொல்றாங்க. பட் ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, சௌந்தர்யாவுக்கு பிஆர் டீம் வெளியில எல்லாம் இல்லை. சௌந்தர்யாவோட பிஆர் டீம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ரொடக்ஷனே தான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. Vijay TV production and Vijay Sethupathi அவர்கள்லாம் சேர்ந்தே தான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதுதான் இந்த இதோட கண்டென்ட். இந்த ரெண்டாவது ப்ரோமோல இது ஒன்று நடந்திருக்கு. ஸோ கண்டென்ட் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஏழு சீசன்ல இந்த சீசன்ல நீங்க என்ன பெட்டரா பண்றீங்க அப்படின்னு வந்து கேட்கிறாரு. ஸோ அதுக்கான பதில் சொல்லக்கூடிய இதுதான் இது. இந்த இடத்துல வந்து முத்துக்குமாரை டவுன் பண்ணி சௌந்தர்யாவை வந்து ஹைப் கொடுக்குற மாதிரி ஒரு விஷயம் வந்து பண்றாங்க. பட் அது உண்மை கிடையாது, சரிங்களா? அது வந்து ஒன்லி எடிட்டிங் தான். ஸோ இவங்க வந்து அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. பட் அங்க ஆடியன்ஸ் கிளாப் வந்து பாத்தீங்கன்னா தெரிச்சிருக்கு முத்துக்குமாருக்கு அப்படின்னு தான் தெரியுது. பயங்கரமான சவுண்டு. அங்க சவுண்ட் அதிகமா இருந்ததே வந்து பாத்தீங்கன்னா முத்துக்குமரன் அண்ட் சௌந்தர்யாவுக்கு தான் ரியல் சவுண்டை அதிகமா வச்சு கிழிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இவங்க இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து காட்டுறாங்க, சரியா? ஆக மொத்தத்துல அவர் கேட்ட கேள்விக்கு சரியான பதில் கடைசி வரைக்குமே கிடைக்கல. ஏதோ ஒரு 80% ஒட்டி வந்த 4 பேர் தான் உங்களுக்கு ப்ரோமோல காட்டியிருக்காங்க, சரியா? அதே மாதிரி மூன்றாவது ப்ரோமோல வந்து பாத்தீங்கன்னா சாச்சனா அழுகுறாங்க. ஏலே என்னடா டேடி இருக்கும்போதே பொண்ணு அழுவு விட்டுட்டியாலடா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்குள்ள ஒரு இது வந்து இருக்கும். ஸோ என்னடா ப்ரோ, என்ன நிறைய பேர் வந்து கேட்டிருக்காங்க, ப்ரோ என்ன ப்ரோ ரோஸ்ட் பண்ணிட்டாங்களா, ரோஸ்ட் இருக்கா ப்ரோ, பயங்கரமான ரோஸ்டா இருக்கும் போலே ப்ரோ அப்படி இப்படிலாம் வந்து கேட்டிருந்தாங்க. ரோஸ்ட் இருக்கு ப்ரோ, சரியான ரோஸ்ட் ப்ரோ, பயங்கரமான ரோஸ்ட் பண்ணிருக்காப்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பட் அண்ணா சாச்சனா பண்ணாம ஆடியன்ஸ் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. அதுதான் என்னங்கிறத நம்ம பொறுத்து இருந்து என்ன நடக்குது எபிசோட்ல என்ன பண்றாங்க அப்படிங்கிறத வந்து பார்ப்போம், சரியா? ஸோ சாச்சனாவுக்கு பயங்கரமான ரோஸ்ட்லாம் வந்து நடந்திருக்கு ஆடியன்ஸுக்கு. இப்போ என்ன நடந்திருக்குன்னா, இந்த பிரச்சனை வந்து ஜெஃப்ரியோட 100 சிட்டப்ஸ் பிரச்சனை. இது வந்து கேட்கிறாரு, விசாரிக்கிறாரு. விசாரிச்சுட்டு என்னமான்னு கேட்கறதுக்கு இவங்க வந்து அதை வந்து அப்படியே மழுப்பி மழுப்பி, இல்லை சார் அது வேணும்னு தான் சார் கொடுத்தேன், வேணும் தான் கொடுத்தீங்களா, வேணும் தான் சார் கொடுத்தேன், ஆமா சார், அப்படி சார் இப்படி சார்னு ஒரு கதையை சொல்றாங்க. அப்புறம் பெண்கள் டீம்ல யார் வந்து எத்தனை பேர் வந்து சாச்சனா கொடுத்த சிட்டப்ஸ் வந்து கரெக்டுன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்கிறாரு. ஒருத்தர் கூட கை தூக்கல, யாருமே அதை கரெக்டுன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லல. அப்ப பவித்ரா ஜனனியை கூப்பிட்டு கேட்கிறாரு, இது தப்புன்னு உங்களுக்கு தெரியுதுல, இப்போ வந்து ஒத்துக்கல, நீங்க வந்து அவங்களுக்கு சாச்சனாவை சப்போர்ட் பண்ணல, அப்புறம் ஏன் அந்த 100 சிப்டப் போடும்போது நீங்க உட்காந்து என்ன நீங்க அப்பயே அதை தப்புன்னு சொல்லி தடுத்துருக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. அப்புறம் மஞ்சரியும் விட்டு கிழிச்சிருக்காரு. இந்த மாதிரி எல்லாருமே விட்டு கிழிச்சிருக்காரு. பட் சாச்சனா விட்டு கேட்டாரா அப்படின்னா சாச்சனா தான் ஊத்த ஆரம்பிச்சுட்டே அதோட உட்கார சொல்லிட்டாங்களாம். உட்காந்துட்டு பேசாம அதோட புடிச்சிட்டாப்ல. இன்னைக்கான எபிசோட்ல எந்த கேள்வியுமே வந்து கேட்கல அப்படிங்கிறதா உண்மை. கேட்டாரு, எதுக்குமே ஒரு முடிவு தெரியல அப்படிங்கிறதா உண்மை. ஸோ இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். நம்மளோட ஃபேன்ஸ் ஒரு அப்டேட்டுக்காக வெயிட் பண்ணுவீங்க. ஸோ நான் அது என்னங்கிறத லைவ்ல உங்களுக்கு தெளிவாக சொல்றேன், சரியா? நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thank you, thanks for வாட்சிங்.